வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் டெய்லியும் CURRENT AFFAIRS பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு என்ன இம்பார்ட்டன்ட் CURRENT AFFAIRS பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 14, நாளைக்கு ஆகஸ்ட் 15 79வது சுதந்திர தினம் நம்ம நாடு கொண்டாட போகுது. ஸோ இன்னைக்கு ஆகஸ்ட் 14வது CURRENT AFFAIRS என்னென்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் நியூஸ் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு உலக உறுப்பு தான தினம். உலக அதாவது ஆர்கன் டொனேஷன் 2025 எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 ஆகஸ்ட். ஓகேவா? இது இந்தியாவில் எந்த நாடு ஆர்கன் டொனேஷன்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குன்னா தெலங்கானா. தெலங்கானா மாநிலம் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கு. Okay, 13th August world organ donation. Give the gift of life, become an organ donor, save life அப்படிங்கிற தீமோட இருக்கு. ஸோ இதுதான். இது என்னென்னா ஸ்கின்னு டொனேட் பண்ணுவாங்க, பிளட்டு, அப்புறம் ஹார்ட்டு, அப்புறம் இது என்னென்னா உயிரோடு இருக்கும்போது கண் தானம், கண், ஐயு, லிவரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் டொனேட் பண்ணுறது தான். ஸோ கிட்னி இதெல்லாம் இருக்குது பாருங்க. ஓகேவா? இது எல்லாமே இருக்கிறது தான் டொனேஷன். ஹார்ட்டு கூட டொனேட் பண்ணுவாங்க. இதுதான். அதெல்லாம் பிரெயின் டெட் மட்டும் நடந்தால் மட்டும்தான் இந்த ஹார்ட்லாம் டொனேட் பண்ண முடியும். ஓகேவா? ஆகஸ்ட் 3 2013 உலக உறுப்பு தான தினம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 13ஆம் தேதி நம்ம இதில் கொண்டாடுறாங்க. வேர்ல்டு ஆர்கன் டொனேஷன் டே இதுதான் உலக உறுப்பு தான தினம். இது என்ன அப்படின்னா, இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, people aware about the importance of organ donation. மக்கள் வந்து இந்த ஆர்கன் டொனேட் பண்ணுறத இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு மக்களுமே. ஏன்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அதுதான் மெயின் மோட்டோவே. இது ஆர்கன் டொனேஷனை இது வந்து கொடுக்கறது ரொம்ப யூஸ்ஃபுல்லு. ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டராக எல்லாருமே வந்து என்ன பண்ணணும், provide his organs or tissues needy person and transplantation பண்ணணும். ஓகே, அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் 13 அன்று கொண்டாடப்படுகிறது. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, உறுப்பு தானத்தின் முக்கியத்துவம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் தொடர்பான தவறான எண்ணங்களை நீக்குவதும் தான் இதோட முக்கியமான நோக்கமே. ஓகே, தங்கள் வாழும் காலத்துல அல்லது இறந்த பிறகு உறுப்புகளை தானம் செய்வது மற்றவர்களின் உயிரை காப்பாற்றிய ஒரு சாட்டிஸ்பிகேஷன் கிடைக்கும். உறுப்பு தானம் என்பது ஒரு நபர் தன்னார்வமாக தனது உறுப்புகள் அல்லது திசுக்களை மற்ற அறுவை சிகிச்சைக்காக தேவைப்படும் ஒருவருக்கு வழங்குவது தான் இது மீனிங். ஸோ இது நல்லாவே புரியும். இதுல தெலுங்கானா தான் முதல் இடத்துல இருக்கு நம்ம இதுல உறுப்பு தானத்துல. ஆகஸ்ட் என்ன முக்கியமான நாட்கள்னா பார்த்துருவோம்.
ஆகஸ்ட் சர்வதேச இளைஞர் தினம், உலக யானைகள் தினம், சர்வதேச இளைஞர் தினம் ஆகஸ்ட் 12. ஆகஸ்ட் 10 உலக சிங்க தினம், உலக உயிரி எரிபொருள் தினம், பயோஃபியூல் டே. அப்புறம் நாகசாகி தினம் ஆகஸ்ட் 9. அதே 3 நாள் பிஃபோர் ஆகஸ்ட் 6 ஹிரோஷிமா தினம். அப்புறம் ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறு தினம் INM. தேசிய கைத்தறி தினம், நிலையான விவசாய தினம், சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சரல் டே. அப்புறம் ஆகஸ்ட் 3 க்ளோஸ் சிண்ட்ரோம் விழிப்புணர்வு தினம். அப்புறம் வேர்ல்டு வைடு வெப்பு நுரையீரல் புற்றுநோய் தினம். ஸோ இது ஒரு தடவை நம்ம படிச்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அடுத்த கொஷின்ஸு, உயிர் பன்மை பாதுகாப்பு மற்றும் நிலையான விவசாயத்திற்கான பெண்களின் self help group UNDP Equator பரிசு 2025 வென்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதுல யார் வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிபி ஃபாத்திமா அப்படிங்கிறவங்க உயிர் பன்மை பாதுகாப்பு மற்றும் நிலையான விவசாயத்திற்கான பெண்கள், அதாவது self help group UNDP Equator prize இதை வென்றிருக்கிறது யார்? பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் அண்ட் சஸ்டைனபிள் ஃபார்மிங்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேட்டார் பரிசு 2025 செல்ஃப் ஹெல்ப் குரூப் UNDP வென்றவர் யார் அப்படின்னா பிபி பாத்திமா அவர்கள். ஸோ இவங்க என்னன்னு சொல்லிட்டு இவங்களோட டெஃபினேஷனை பார்த்துருவோம். ஸோ பிபி ஃபாத்திமா தான் இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. இவங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி ஃபாத்திமாங்கிறவங்க தீர்த்தா வில்லேஜ், குண்டங்கோல் தாலுக், தாரவாத் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்க. இவங்க என்னன்னா ஈக்குவேட்டர் ப்ரைஸை வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் மூலயமா இந்த ஈக்குவேட்டர் ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. தாரவாட் மாவட்டத்தின் குண்டங்கோல் தாலுகாவில தீர்த்த கிராமத்தை சேர்ந்த பிபி பாத்திமா இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் UNDP, okay, ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு திட்டத்தால் இந்த ஈக்குவேட்டர் பரிசு 2025க்கு பிபி ஃபாத்திமா அவர்களுக்கு வழங்கப்படுது. ஓகேங்களா? உயிரி பன்மை பாதுகாப்பிற்கான நோபல் பரிசு அதுக்கு ஈக்குவலான உள்ளது. ஓகேவா? இந்த அங்கீகாரம் அவர்களின் சுற்றுச்சூழலுக்கு உகந்த விவசாயம், சமூக விதை வாங்கிறது, சிறுதானிய மேம்பாடு மற்றும் பெண்களால் நடத்தப்படுற கிராமப்புற தொழில் முனைவு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஈக்குவேடார் பரிசு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னா வழங்குபவர் யாரு? யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். ஓகேவா? இந்த யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி மற்றும் சூழியல் பின்னடைவை ஊக்குவிக்கும் பூர்வீக மக்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்களை பேணி பாதுகாக்கிறதா இந்த இது. 2025 கருப்பொருள் என்னன்னா இயற்கையை அடிப்படையாக கொண்ட காலநிலை நடவடிக்கைகளுக்கான பெண்கள் மற்றும் இளைஞர்களின் தலைமைத்துவம். இது இங்கிலீஷ்ல சொல்ல போனா women and youth leadership for nature based climate action. Women and youth Natural based climate action. இதுதான் இதோட தீமு. ஓகேவா? வெற்றியாளர்கள் Argentina, Brazil, Ecuador, Indonesia, Kenya, Papua New Guinea, Peru, Tanzania மற்றும் இந்தியா ஆகிய இத்தனை 10 உலகளாவிய வெற்றியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதோட பரிசு தொகை எவ்வளோ அப்படின்னா $10,000. ஓகேவா? ஸோ இதை பாத்திமா அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. அப்புறம் இந்தியாவின் முதல் மாநில சுகாதார ஒழுங்குமுறை ஸ்ட்ரெஸ்தை எந்த அமைச்சகம் அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனியன் ஹெல்த் மினிஸ்டர். ஓகேங்களா? அதாவது மத்திய சுகாதார அமைச்சகம். இந்தியாவின் முதல் மாநில சுகாதார ஒழுங்குமுறை சிறப்பு குறியீடு ஸ்ட்ரெஸ்தை எந்த அமைச்சகம் அறிமுகப்படுத்திருக்குன்னா மத்திய சுகாதார அமைச்சகம். ஓகேவா? State health regulatory excellence index. இதோட டெஃபினேஷன் என்னன்னு பார்த்துருவோம். மத்திய சுகாதார அமைச்சகம் இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னது? ஸ்ட்ரெஸ்னா என்னன்னா the state health regulatory excellence index. State stress அப்படின்னா state health regulatory index, excellence index, excellence regulatory excellence index. இது வந்து ஒரு இந்தியாவோட பப்ளிக் ஹெல்த் கவர்னன்ஸ். ஓகேவா? இது ஒரு பப்ளிக் ஹெல்த்தோட கவர்னன்ஸை பத்தி பேசுறதா இந்த ஸ்ட்ரெஸ்து சுகாதார ஒழுங்குமுறை சிறப்பு குறியீட்டை வெளியிட்டிருக்கு. இந்தியாவின் பொது சுகாதார நிர்வாகத்துல ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை இது பண்ணுது. இந்த திட்டம் மருத்துவர்களின் தரம், மருந்துகளின் தரம், பாதுகாப்பு, செயல்திறன் ஆகியவற்றை இந்தியாவில் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்குது. ஓகேவா? இது வந்து பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள மருந்துகள் கிடைப்பதை உறுதி செய்வதற்காக இது சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரெஸ் என்பது state health regulatory excellence index. So இவ்வளோதான். வாங்க அடுத்த கொஸ்டின்ஸ் போயிடலாம். நியூசிலாந்தை பூர்வீகமாக கொண்ட அரிய நில நிற, அதாவது ப்ளூ பிங்க் கில் மஷ்ரூம் சமீபத்தில் எந்த நாட்டில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானால. ஓகேவா? தெலுங்கானால தான் இந்த ரேர் ப்ளூ, பார்த்துக்குங்க, ரேர் ப்ளூ பிங்கில் மஷ்ரூம், இந்த ரேரா கிடைக்கிறது இது. Rare blue pink gill mushroom discovered in Telangana forest. ஓகேவா? இதை பத்தி என்ன பண்ணுன்னா ப்ளூ பிங்கிள் மஷ்ரூம் எங்க இருக்குன்னா தெலுங்கானா ஃபாரஸ்ட்ல டிஸ்கவர் பண்ணது, தெலங்கானா ஃபாரஸ்ட்ல.
தெலுங்கானா ஃபாரஸ்ட்ல இதோட காக்ஸா நகர் ஃபாரஸ்ட் டிவிஷன்ல இது இருக்கு. ஓகேவா? இது வந்து ஒரு ப்ளூ பிங்கிள் மஷ்ரூம்ங்கிறது என்டோலம்மா ஹொசாரிடி ஸ்பீஷீஸ் நியூசிலாந்துலேயும் இருக்கு. அந்த இதை சேர்ந்தது தான் இது. இதோ அதோட எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. தெலுங்கானால கண்டுபிடிச்சிருக்காங்க. தெலுங்கானா காடுகளில் நீல நிற பிங்கிள் கலான் கண்டறியப்பட்டிருக்கு. இது மிகவும் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்பு. நியூசிலாந்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு இனமான நீல நிற பிங்கிள் காளான் எண்டோலம்மா ஹோஸ்டரி அந்த குடும்பத்தை சார்ந்தது. ஓகேம்மா, அவங்க அடுத்த கொஸ்டின் போவோம். தெலுங்கானாவோட இம்பார்ட்டன்ட் நியூஸ்லாம் இதுதான். நாட்டில் அதிக உறுப்பு தானம் செஞ்ச நாடு எது அப்படின்னா தெலுங்கானா. தெலுங்கானா மிஸ் வேர்ல்டு அழகி போட்டியின் 72வது பதிப்பு எங்க நடந்துச்சுன்னா தெலுங்கானா தான் நடந்துச்சு, ஹைதராபாத்ல. பதுக்கம்மா விழா எங்க நடக்குதுன்னா தெலுங்கானால. ராஜீவ் யுவ விகாச திட்டம் எங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னா தெலுங்கானால. அப்புறம் காசு நோய்க்கான பரிசோதனையில சிறப்பான செயல்பாட்டிற்கான தெலுங்கானா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நிதி ஆயோக்கின் மகளிர் தொழில் முனைவோர் அத்தியாயத்தை பெற்ற முதல் மாநிலம் தெலுங்கானா. அப்புறம் ஆபரேஷன் முஸ்கான் 11 தெலுங்கானா காவல்துறைக்கு சொல்லியிருக்காங்க. உலகின் மிகப்பெரிய 3D அச்சிடப்பட்ட கோவில் எது அப்படின்னா 3Dயால தெலுங்கானா. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின், 15வது ஹாக்கி இந்திய ஜூனியர் பெண்கள் தேசிய 15வது ஜூனியர் ஹாக்கி பெண்கள் தேசிய சாம்பியன்ஷிப் 2025 எந்த அணி வென்றிருக்கு? ஜார்க்கண்ட். ஸோ 15வது ஹாக்கி இந்திய சீனியர் உமன்ஸ் நேஷனல் சாம்பியன்ஷிப் போட்டியில ஜார்க்கண்ட் வென்றிருக்கு. ஓகேங்களா? ஹாக்கி ஹரியானான்னு இருக்குல்ல, ஜார்க்கண்ட் அணி இதுல வென்றிருக்கு. ஜார்க்கண்ட். காக்கிநாடாவில் நடைபெற்ற 15வது ஹாக்கி இந்திய ஜூனியர் பெண்கள் தேசிய சாம்பியன்ஷிப் போட்டியில ஜார்க்கண்ட் அணி ஹரியானாவை 2-1 என்ற கோல் கணக்கில் தோற்கடித்து சாம்பியன் பட்டத்தை தக்க வைத்துக் கொண்டது. இந்த வெற்றி 2025 ஹாக்கி சீசன்ல ஜார்க்கண்டின் ஆதிக்கத்தை மேலும் வலுப்படுத்துவதாக சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். அடுத்த விளையாட்டு செய்திகள்லாம் என்னென்ன இருக்கு இது வரைக்கும் நடந்தது அப்படின்னா, ஆசியாவோட சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் போட்டியில தங்கப்பதக்கம் யாரு? ரமேஷ் புட்டிகால்ங்கிறவர் வாங்கினாரு. நேற்று பார்த்தோம். அவர் என்னது பிரோன்ஸ் மெடல் வாங்கியிருக்கிறாரு. இதான் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட். அப்புறம் உலக லெஜெண்ட்ஸ் சாம்பியன்ஷிப் யாரு அப்படின்னா தென்னாப்பிரிக்கால. பெல்ஜியன் கிராண்ட் பிரிக்ஸ்ல ஆஸ்கார் பியாஸ்ட்ரி வாங்கியிருக்கிறாரு. ஆசிய கோப்பை கிரிக்கெட் ஆடவர் போட்டியின் 17வது பதிப்பு எங்க நடக்குதுன்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல. ஃபைடு மகளிர் உலக கோப்பையில யாரு? திவ்யா தேஷ்முக் வென்றிருக்காங்க. 2025 உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப்ல அன்ஹத் சிங் வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ இந்த ட்ரியடைஸ் ரிமார்க்கபிள் ரோஹித் புத்தகம் ஆர் கௌசிக்ங்கிறால் எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான நியூஸு. இதெல்லாம் டெய்லியும் பார்ப்போம். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இவர் யாருன்னு தெரியுதா? சுபம் கில். என்னன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மன் கில்லு ஜூலை 2025க்கான ஐசிசி கொடுக்குற பெஸ்ட் மேல் கிரிக்கெட்டரா இந்திய கிரிக்கெட் வீரர் ஆண்கள் மாதத்திற்கான வீரர் விருதை இவர் வாங்கியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. அது மாதிரி ஃபாரின்லேயும் வாங்கியிருக்காங்க. சுப்மன் கில் இந்த வாட்டி வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா? பும்ரா கூட வாங்கியிருக்கிறாரு. இங்கிலாந்துக்கு எதிரான சமீபத்திய டெஸ்ட் தொடரில் சிறப்பான பேட்டிங் செய்ததற்காக ஐசிசி சிறந்த மாத வீரராக இவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பெண்கள் பிரிவில் சோஃபியா டங்க்லே, இங்கிலாந்தின் சுழற்பந்து வீச்சாளர் சோஃபியா டங்க்லே கிரிக்கெட் கவுன்சிலின் ஜூலை மாதத்திற்கான சிறந்த பெண் வீரராக இவங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். 4 முறை வாங்கியிருக்கிறாரு இந்த அவார்டை. ஓகே, யாரு? சுபம் கில்லு இந்த அவார்டை 4 தடவை வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் ஆதார் அமைப்பின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மையை மேம்படுத்தும் உடாய் எந்த நிறுவனத்துடன் 5 ஆண்டு R&D ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் நிறுவனம், இன்ஸ்டிடியூட், இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல், இந்தியன் புள்ளியியல் நிறுவனத்தோட இந்த உடாய், உடாய்னா ஆன்லைன் பேமெண்ட். ஓகேவா? ஆன்லைன் பேமெண்ட் இப்போ நம்ம ஜிபே இதெல்லாம் யூஸ் பண்ணுறோங்களா, பேடிஎம்லாம், இவங்களோட ஐஎஸ்ஐ இந்திய புள்ளியியல் நிறுவனத்தோட கை கோர்த்துருக்காங்க. ஓகேவா? வாங்க அதை பற்றி டெஃபினேஷன் என்னன்னு பார்ப்போம். ஆகஸ்ட் 12 அன்று இந்திய தனித்துவ அடையாளமான யுடாய். ஓகே, இந்த உதாய்ங்கிறது unique identification authority of India, unique identification authority of India, authority of India UIDAI மற்றும் இந்திய புள்ளியியல் நிறுவனம் ISI 5 ஆண்டு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு R&D ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒத்துழைப்பின் நோக்கம் என்ன அப்படின்னா ஆதார் அமைப்பின் பாதுகாப்பு, வலுவான தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை வலுப்படுத்துவது தான். ஓகே, தரவு அடிப்படையிலான கண்டுபிடிப்புகள் ஊக்குவிக்க மேம்பாட்டு பயோமெட்ரிக் தொழில்நுட்பம், மோசடி கண்டறிய கருவிகள் எல்லாமே இதுல செய்வாங்க. ஓகே, இவ்வளவுதான். அடுத்தது, இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் எரிபொருள் மூலம் இயங்கும் ரயில் எந்த வழித்தடத்துல இயக்க போகிறாங்க? இப்ப கூட ஐசிஎஃப், சென்னையை சேர்ந்த ஐசிஎஃப் கோச்சில் ஹைட்ரஜன் மூலயமா ட்ரெயின் தயாரிச்சதை நம்ம ரீசெண்டாக கரண்ட் ஆஃபீஸில் பார்த்தோம். அதே மாதிரி இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் எந்தெந்த பகுதிக்கு ஓட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிந்த் அண்டு சோனாபெட். ஓகேவா? ஜிண்ட் அண்டு சோனாபத். இது நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. இந்த ஜிந்த் அண்ட் சோனாபத்துக்கு இடையில தான் இந்த ஹைட்ரஜன் ட்ரெயின் சீறி பாய போகிறது. ஓகேவா? இது வந்துட்டா அது நமக்கு ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு போவோம். இந்திய ரயில்வேயால் உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் எரிபொருள் மூலம் இயங்கும் ரயில், சுற்றுச்சூழலுக்கு உகந்த ரயில் போக்குவரத்துல இது ஒண்ணு. ஓகேவா? இது மேம்பட்ட ஹைட்ரஜன் எரிபொருள் செல் தொழில்நுட்பத்தால் இயக்கப்பட்ட இந்த 1200 குதிரை திறன் கொண்ட 110 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் 2600 பயணிகளை ஏற்றி செல்லக்கூடிய இந்த ஹைட்ரஜன் வண்டி ஜிந்த் அண்ட் சோனிபத்துக்கு கீழே அதன் முதல் இயக்கம் ஹரியானாவில் உள்ள 89 கிலோமீட்டர் நீளமுள்ள ஜிந்த் சோனிபத் வழித்தடத்துல இதை இயக்குறாங்க. ஓகே, இதோட வேகம் என்ன அப்படின்னா 110 கிலோமீட்டர். ஹரியானால தான் ஃபர்ஸ்ட் இதை ஓட விட போறாங்க. சுதந்திர தினத்திற்கு முன்னதாக ராஜஸ்தான் எல்லையில் எல்லை பாதுகாப்பு படையால் தொடங்கப்பட்ட நடவடிக்கையின் பெயர் என்ன? Operation alert. Operation alert. ஓகேவா? என்ன அப்படின்னா இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னால இந்த ஆப்ரேஷனை வெளியிட்டிருக்காங்க. நாளைக்கு சுதந்திர தினம் நடக்க போகுது இல்லைங்களா? அதுக்காக என்ன அப்படின்னா முதல் 17 வரை ராஜஸ்தான் ஆகஸ்ட் 11 முதல் 17 வரை எல்லையின் ஆப்ரேஷன் அலர்ட் என்பதை நடவடிக்கையை தொடங்கியிருக்கிறாங்க. எங்க? ராஜஸ்தான்ல. இது என்னன்னா நிலையான இயக்க நடைமுறைகளை ஒத்திகைக்கு விடுறது தான். ஓகே, ஸோ வேற ஒன்றும் இது இல்லை. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இந்த ஆப்ரேஷன் அலர்ட்டை மேற்கொண்டிருக்காங்க. வேற ஒன்றும் இதுல இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அரசால் மேற்கொள்ளப்பட்ட பேரிடர் நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள்லாம் என்னென்ன அது பார்க்கணும் இல்லையா? ஒரு தடவை நம்ம ரிவிஷன் பண்ணுமே. ஹைத்தியில் இருந்து டொமினிக்கன் குடியரசால் உள்ள தனது நாட்டினர் வெளியேற்ற இந்தியா ஆபரேஷன் பண்ணது ஆபரேஷன் இந்திராவதி என்ற நடவடிக்கையை தொடங்கியிருக்கு. அதுக்கப்புறம் ஆபரேஷன் பிரம்மா, ஆபரேஷன் ஒலிவியா என்பது ஆலிவ் ரிட்லி கடல் ஆமைகளை பாதுகாக்க இந்தியா எடுத்த முடிவு, கடலோர காவல் படை. அப்புறம் உக்ரைன் பாதுகாப்பு சேவையால ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் ட்ரோன் தாக்குதல் இதுதான். அதுக்கப்புறம் ஆபரேஷன் ரைசிங் லயன், இது என்ன அப்படின்னா ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் மிக துணிச்சலான தாக்குதல் தான் இது. அப்புறம் இஸ்ரேல் வந்து ஆபரேஷன் ரைசிங் லயனுக்கு பதிலடியாக ஈரான் தொடங்கிய ஆபரேஷன் பேர் என்னன்னா ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து ஒன்று பண்ணுச்சு, ஆபரேஷன் சிந்து என்பது ஈரான் இஸ்ரேல் போர் அதிகரித்த தொடர்ந்து ஈரானிலிருந்து இந்தியாவை வெளியேற்றியதுக்கு, இந்தியர்களை வெளியேற்றதுக்கு ஆபரேஷன் சிந்து. அப்புறம் நம்ம வந்து பாகிஸ்தான்ல வந்து ஆபரேஷன் சிந்தூர், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ இந்திய முதல் ட்ரோன் அடிப்படையிலான செயற்கை மழை சோதனையை தொடங்கியுள்ள மாநில அரசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ஏன்னா ராஜஸ்தான்ல தான் அதிக வெப்பநிலை காரணமாக இதை பண்றாங்க. ராஜஸ்தான் மாநிலம் தான் ட்ரோன் மூலயமா மழை பெய்ய வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு. ராஜஸ்தான் ராம்கர் அணையில் இந்த India first drone based artificial rain trial, முதல் ட்ரோன் அடிப்படையிலான செயற்கை மழை சோதனையை இந்தியாவில் ராஜஸ்தான் ராம்கர் அணையில இதை கொண்டாடுறாங்க. ராம்கர் அணை, ஓகேவா? ஆளில்லா வான்வழி வாகனங்களுக்கு ட்ரோன்களுக்கு மாறி இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த திட்டத்தின் சுமார் 60 ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுது. ZenX AI America மற்றும் பெங்களூருவை சேர்ந்த நிறுவனம் இடையிலான கூட்டு முயற்சி தான் இது. 20 ஆண்டுகளுக்கு வறண்டு கிடக்கும் 129 ஆண்டுகள் பழமையான அணையினை புத்துயிர் பெற செய்வதுதான் இதோட மெயின் நோக்கமே. ட்ரோன் பயன்பாட்டிற்காக விமான போக்குவரத்து பொது இயக்குநரகத்திடம் DGCA ஒப்புதல் பெற்று இந்த திட்டம் நடத்தப்பட போறாங்க. சில்வர் அயோடைடு இதை தூவுறது, ஓகேவா? மேக விதைப்பு மழைப்பொழிவை அதிகரிக்க சில்வர் அயோடைடை இதுல தூவாங்க. ஓகே, இந்த துகள்களை பயன்படுத்துகிறது. இதன் மூலம் 20% வரை மழைப்பொழிவை அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சில்வர் அயோடைடு இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இது இன்னைக்கு உண்டான CURRENT AFFAIRS இதுதான். அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது நோட் பண்ணுங்க. சர்வதேச இளைஞர் தினம் ஆகஸ்ட் 12, உலக யானைகள் தினம் இது, ஹீரோசிமா நாகடே, இதெல்லாம் முன்னாடியே பார்த்தோம். ஸோ இன்னைக்கு உண்டான CURRENT AFFAIRS உங்களை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் CURRENT AFFAIRS உங்களுக்கு எப்படி கொடுக்குன்னு நீங்கள் எனக்கு கைட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.